அந்த கலந்துரையாடலிலே வடமாகாண கடற்றொழிலாளர்கள் நீண்ட காலமாக தீர்வின்றி செல்கின்ற கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை எதிர்காலத்தில் தீர்ப்பதற்கு அல்லது இந்த வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய இருப்பிலும் வாழ்வாதாரத்திலும் தமிழ் தேசிய கட்சிகள் கரிசனை செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நேற்றைய சந்திப்பு ஒழுங்கு செய்யப்பட்டு மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த சந்திப்பிலே தென்னிலங்கை மீனவர்களுடைய அத்துமீறிய செயல்பாடு, கடந்த அரசாங்கத்திலே புதிதாக கொண்டு வரப்படுகின்ற மீன்பிடி கொள்கை சட்ட வரைவை இடைநிறுத்துதல், அதே போன்று தடை செய்யப்பட்ட தொழில்முறையை கட்டுப்படுத்துதல், அதே போன்று இந்திய இலங்கை மீனவர்களுடைய பேச்சுவார்த்தை தொடர்பாக ஒரு ஆக்கபூர்வமான முடிவை எட்ட வேண்டும் என்றும், அதிலே வெளிப்படையாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சினையையும் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பிரச்சினையையும் பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதும், அதே போன்று கடற்தொழிலாளர்கள் நீண்ட காலமாக ஓய்வூதியமின்றி 1500 ரூபாய்க்கு குறைந்த ஓய்வூதியத்தை தான் அந்த கடற்தொழிலாளர்கள் பெற்று வருகின்றார்கள். அந்த ஓய்வூதியம் தொடர்பாகவும் இந்த அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்திலே கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய அபிவிருத்தி தொடர்பாகவும், அதே போன்று வடக்கு கடலிலே நடைபெறுகின்ற முறையற்ற கடலட்டை பண்ணை தொடர்பாகவும், அதே போன்று ஏனைய சட்டவிரோத தொழில்களை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துரையாட வேண்டும் என்ற அடிப்படையிலே நேற்றைய கூட்டத்திலே வடபகுதியைச் சேர்ந்த மீனவ அமைப்பு பிரதிநிதிகளையும், அதே போன்று வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும், அதே போன்று வன்னி மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும், அதே போன்று முல்லைத்தீவு மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி துரைராசா ரவிகரன் அவர்களும், அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும், அதே போன்று மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி காதர் மஸ்தான் அவர்களும் எங்களோடு நேற்றைய கூட்டத்தில் இணைந்து கொள்ள முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் இணைந்து 5 பேர் கொண்ட குழுவோடு மேலதிகமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரகு ஹக்கீம், ரிசார்ட் பகுதியின் மனோ கணேசன் போன்றவர்களும் இணைந்து இந்த பிரச்சினைக்கு ஒரு குழுவாக நாங்கள் செயல்பட்டு இந்த தீர்வு நோக்கி நகர்வதென்றும், அந்த குழுவினுடைய அடுத்த கூட்டம் அடுத்த வாரம் யாழ் மாவட்டத்திலே நடைபெறும் என்றும், அதிலே இந்திய இலங்கை மீனவர்களுடைய பிரச்சினையிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடற்றொழிலாளர்களுக்கென இருக்கின்ற புத்திஜீவிகள் கொன்ற குழுவும் கலந்துரையாடி இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடும் மத்திய அரசாங்கத்தோடும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்களோடும் மீனவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துரையாடி ஒரு சுமூகமான தீர்வை, எங்களுடைய வாழ்வாதாரம் அல்லது வளங்கள் அளிப்புக்கு ஒரு சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு நாங்கள் இணங்கி இருக்கின்றோம்.